பிறப்புங்கிறது நம்ம நினச்சி வந்தது இல்லை. It's an accident, huge accident. And இறப்பு என்பது 100% கன்ஃபார்ம். நாம் வாழுகின்ற அந்த சின்னதொரு அந்த ஸ்பேஸில் எதையாவது பெருசாக நம்ம சாதிக்காமல் நம்முடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் நம்ம விட்டு போகலைன்னா நம்ம வந்து பிரயோஜனமே கிடையாது. 2015 செய்தது. இதுவரைக்கும் எந்த மனிதனும் உலகத்தில் செய்த இயேசுநாதரை கூட 4-5 பேர் சேர்ந்து தான் கையில வந்து ஆணியை வச்சு அறைந்தார்கள். நான் என்னை நானே ஒரு சிலுவையில், அதுவும் ஒரு கட்டையால் செய்யப்பட்ட அந்த சிலுவையில் என்னை நானே அறைந்தேன். 140 லிட்டர் அக்னி பிழம்புல வந்து 30 செகண்ட் உயிரோடு இருந்து காயங்கள் இல்லாமல் வெளிவந்து ஒரு உலக சாதனை படைத்தீர். அந்த சாதனை இதுவரைக்கும் யாரும் உலகத்தில் யாரும் உடைத்ததில்லை. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, டேய் ஹுசைனியா அவன் மென்டல் தான்பாங்க. ஆமாம், மென்டல் தான். மென்டல்னா அது பாசிட்டிவாக நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. மென்டல் என்பது என்ன? He has some genius in his mind. அப்படி மென்டல்னால லூசுன்னு நினைக்கிறாருன்னு சொல்லுவாங்க இந்த உலகம். அதே மாதிரி கையில் வந்து 101 கார்களை ஓட்டி அப்படியே ரோட்டில் படுத்தேன். என் கை மேலே 101 கார்கள், அதாவது 202 வீல் போச்சு. 6 எலும்புகள் உடைந்த பிறகு 5000 ஓடுகளையும் 1000 செங்கற்களையும் அடித்து உடைத்து கையில் வந்து அந்த காயத்தின் ரத்தத்தால் வந்து அப்பொழுதைய முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர்களை படமாக வரைந்து, dear ma'am give me a hand give me a land அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கே கூப்பிட்டு வச்சு எனக்கு 18 கிரவுண்ட் பெசன்ட் நகரில் நிலம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஹலோ மக்களே, நான் தான் உங்க விஜய் ஃபாஸ்லர். இன்னைக்கு என்ன செலிபிரிட்டி கூட பேச போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தி நான் சொல்ல விரும்புறேன். ஸோ அவர் வந்து ஒரு motivational speaker, archery and கராத்தேல வந்து ஒரு பெரிய மாஸ்டரா வந்து வளர்ந்து எல்லாருக்குமே வந்து சேவை செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய வந்து worldrecords, நிறைய வந்து பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு. ஸோ நான் நிறைய அவரை பத்தி சொல்றதை விட அவரே அவரை பத்தி நிறைய சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து டைரக்டா வந்து இன்டர்வியூக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு
சார், நிறைய வந்து விஷயங்கள் நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து நான் இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு?
மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்துட்டான். பிறப்புங்கிறது நம்ம நினச்சி வந்தது இல்லை. It's an accident, huge accident. And இறப்பு என்பது 100% கன்ஃபார்ம். நாம் வாழுகின்ற அந்த சின்னதொரு அந்த ஸ்பேஸில் எதையாவது பெருசாக நம்ம சாதிக்காமல் நம்முடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் நம்ம விட்டு போகலைன்னா நம்ம வந்து பிரயோஜனமே கிடையாது. இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சம் எங்கே துவங்குகிறது எங்கே முடிகிறது என்று தெரியாத மிகப்பெரிய பிரபஞ்சம். அதில் ஒரு மில்கி வேங்கிற ஒரு நட்சத்திர கூட்டத்துக்கு இடையே சோலார் பிளானட்டரி சிஸ்டம் என்ற ஒரு அமைப்பில் உலகம் என்ற உருண்டையில் இந்தியாங்கிற முக்கில், இந்தியாவில் தமிழ்நாடுங்கிற முக்கில், தமிழ்நாட்டில் அடையாறுங்கிற முக்கில், எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் என்கிற ஒரு சின்ன முக்கில் நீங்களும் நானும் பார்க்கக்கூடிய கண்கள், கேட்கக்கூடிய செவி, பேசக்கூடிய மொழி, வாழ்க்கை என்பது எவ்வளவு அபூர்வமானது என்பதை சிந்தித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய வியப்பு.
இந்த வாழ்க்கை இப்போதான் நம்ம பிறந்தோம், தொட்டில் ஆடிக்கொண்டிருந்தோம், திரும்பி பார்க்கறதுக்குள்ள 4 காலில் தவிழ ஆரம்பித்தோம், தவிழ் பருவம் முடிந்து விடுகிறது. ஸ்கூலுக்கு போனோம், அப்போ தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா அதுக்குள்ளே காலேஜ் வந்தோம், காலேஜும் முடிஞ்சு போச்சு, வெளியே வந்துடுறோம், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், ஒரு வேலையில் போய் சேர்றோம். மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்பதற்குள் அப்பா அம்மா ஆகிறோம். இன்னும் ஒரு முறை திரும்பி பார்ப்பதற்குள் முடி வெள்ளையாயிருது, தாத்தா பாட்டி ஆயிடுறோம். மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்பதற்குள் சாவு என்ற அரக்கன் நம்மளை வா வா என சவக்குள்ளிக்குள்ளும் அக்னி பிழம்புக்குள்ளும் அந்த சவப்பெட்டிக்குள்ளும் அழைக்க ஆரம்பித்து விடுகிறான். ஸோ வாழ்க்கை என்பது அப்படி பண்ணுறதுக்குள்ள முடிஞ்சு போயிடுது. அந்த சின்னதொரு வாழ்க்கையில் நாம் யாரும் செல்லாத பாதையில் செல்லவில்லை என்றால், யாரும் எட்டாத உச்சி எட்டவில்லை என்றால், யாரும் சம்பாதிக்காத மக்கள், நல்ல பெயர், ஆசீர்வாதங்கள், புகழ், பணம் சம்பாதிக்காம செத்துட்டோம்னா இங்கே வந்து பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதுக்காக நான் ஒரு பக்கத்தில் ஒரு கல்லுக்கு இருந்துச்சுன்னா அது மிதிக்கல்லாக போயிடும். பல பக்கங்கள் இருந்தால் மட்டுமே தான் அது வைரமாக மின்ன முடியும். ஒரு மனிதன் என்பவன் ஒரு வைரம், பிறக்கும் பொழுதே அவன் வைரம், பலமுக தன்மைகளை பெற்றவன். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், இதாகணும்னு ஒரே ஒரு ஃபீல்டில் இருந்து நம்ம காலத்தை அழித்து நினச்சி பார்க்கும்போது நம்ம என்னத்தை ஒன்றுமே சாதிக்காமல் போகிறோங்கன்னு. அந்த இது எனக்கு பள்ளி பருவத்திலிருந்து என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள் எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன் தான். எனக்கு ஸ்கூலில் வந்து ஃபாதர் ஃபிலிக்ஸ் ஜோசப் அப்படின்னு 8வது ஸ்டாண்டர்டில் எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் எப்போவும் என்னை பார்த்து சொல்லுவார், I expect great great things from you. அவர் தான் இந்த வைரத்தை பற்றி எல்லாம் சொல்லுவார். நிறைய பக்கங்கள் இருக்கணும், நீங்கள் எதில் திறமை பெற்றவர்கள் என்பதை எல்லாத்துலேயும் போய் ஆராய்ந்து எல்லாவற்றை பற்றி கொஞ்சம் அறி, ஒன்றை பற்றி எல்லாமே அறி, know something about everything and everything about something என்பது பழைய மொழி. புது மொழி எந்தெந்த துறையில் நீ போறியோ அந்தந்த இடத்துல நீ மிளிர வேண்டும். You have to be the best in every ஃபீல்டுன்னு எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுவார். அது என்னுடைய ஆழ் மனசில் எங்கேயோ போய் சிக்கியிருக்கணும். இல்லைன்னா நான் இவ்வளோ ஃபீல்டில் நான் வந்து திறமை பெற்றவனாக இருக்க முடியாது. நான் பெருமைக்காக சொல்லலை, ஏன்னா மற்றவர்களை ஊக்குவிக்கணும் என்பதற்காக சொல்லுகிறேன். அது வரை தொழிலாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், சிற்பமாக இருக்கட்டும், அது பேச்சாக இருக்கட்டும், அது நடனமாக இருக்கட்டும், அது இசையாக இருக்கட்டும், அது பேச்சு திறமையாக இருக்கட்டும், அது எழுதுதலாக இருக்கட்டும், அது கராத்தையாக இருக்கட்டும், அது வில்வித்தையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் நான் உச்சியை தொட்டு பார்த்தவன். உலக சாதனைகள் என்பது நான் ஏன் செஞ்சேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா நான் பண்ண அந்த சாதனையெல்லாம் இதுவரைக்கும் எவனும் யோசித்து பார்க்காதது. அதாவது உடம்புல 140 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி அந்த அக்னி பிளம்பு கொளுத்து விட்டு எந்தவித பாதுகாப்பு உடையும் அணியாமல் சாதாரணமான ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸை போட்டு 140 லிட்டர் அக்னி பிழம்பில் வந்து 30 செகண்ட் உயிரோடு இருந்து காயங்கள் இல்லாமல் வெளிவந்து ஒரு உலக சாதனை படைத்தீர். அந்த சாதனை இதுவரைக்கும் யாரும் உலகத்தில் யாரும் உடைத்ததில்லை.
எல்லாரும் என்ன பண்ணுவாங்கடா, ஹுசைனியா அவன் மென்டல் தான்பாங்க. ஆமாம், மென்டல் தான். மென்டல்னா அது பாசிட்டிவாக நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. மென்டல் என்பது என்ன? He has some genius in his mind. அப்படி மென்டல்னால லூஸ்ன்னு நினைக்கிறாருன்னு சொல்லுவாங்க இந்த உலகம். No, not different. You are should be a genius. It's not different. Different can be, you can also be stupidly different, but you don't want be stupidly different. So அதை எப்படி பண்ண, என்ன பண்ண? சில பேர் என்ன சொன்னாங்க, ஹுசைனி வந்து ஏமாத்தினார், ஒரு கண்கட்டி வித்தைன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, ஐயோ ஹுசைனி வந்து ஒரு தெய்வம் ஒரு வடிவில் வந்துட்டானு. இதுவும் இல்லை அதுவும் இல்லை. It's very scientific. ஒரு நீங்கள் ஒரு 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 கேண்டில், ஒரு மெழுகு திரி வச்சு நீங்கள் அதில் கொளுத்துனீங்கன்னா அந்த திரி மெழுகு இருக்கும் வரை திரிக்கு ஒன்றாகாது. அதே மாதிரி நான் பெட்ரோல் அரை லிட்டர் போட்டால் செத்துருப்பேன். நிறைய லிட்டர் இப்போ பெட்ரோல்னால் இப்போ பெட்ரோல் போட்டதுனால பெட்ரோல் தான் முதல்ல எரிஞ்சது. ஸோ அந்த பெட்ரோல் எரிஞ்சு நான் எரியறதுக்குள்ளே உடனே அமைச்சிட்டாங்க. So that was scientific. So அது மக்களுக்கு புரியவில்லை. ஸோ ஆனால் அது செய்கிறதுக்கான தைரியம் வேணும், இது முடியும்னு. அதே மாதிரி கையில் வந்து 101 கார்களை ஓட்டி அப்படியே ரோட்டில் படுத்தேன். என் கை மேலே 101 கார்கள், அதாவது 202 வீல் போச்சு. 6 எலும்புகள் உடைந்த பிறகு 5000 ஓடுகளையும் 1000 செங்கற்களையும் அடித்து உடைத்து கையில் வந்து அந்த காயத்தின் ரத்தத்தால் வந்து அப்பொழுது முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர்களை படமாக வரைந்து, dear ma'am give me a hand give me a land அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கே கூப்பிட்டு வச்சு எனக்கு 18 கிரவுண்ட் பெசன்ட் நகரில் நிலம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பட் அது எப்படி சாத்தியம்? எப்படி கார் கையில் ஓட்ட முடியும்? அந்த பீரியடில் நான் செய்த இது வந்து ஏறதாழ 27 ஆண்டுகளுக்கு முன்னால்.
ஸ்ரீகாந்த் அவர்கள் ஓடுகளை உடைத்துக் கொண்டு நியூ.
அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே அந்த கராத்தேனால உடனே கையில் காரு கையில் ஏற்றுறது வந்து ஒரு இதாகிடுச்சு. அதை ஆரம்பித்தவன் நான். ஸோ அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அகெயின் சயின்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸு. ஒரு காரில் 4 வீல் இருக்குது. ஒரு வீல் மேலே ஏற்றினா என்ன ஆகும்? அந்த வெயிட் பூரா மற்ற 3 வீலுக்கு தான் போகுமே ஒழிய அது எல்லா காரோட வெயிட் உங்கள் கைக்கு வராது என்பது தான் ஃபிசிக்ஸு. பட் அது ஃபிசிக்ஸில் வச்சு அதை பண்ணி 101 கார் ஏற்றுறதுக்கு தைரியம் வேணும். அதே மாதிரி மக்களிடம் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ண வேண்டும் என்று அந்த ஆர்வம், அவா, அந்த வெறி இருக்கிறது. ஆனால் என்ன இல்லை, தைரியம் இல்லை. இது பண்ணால் அப்படி வருமா, அது பண்ணால் அப்படி வருமோ, சினிமா படம் எடுத்தால் நம்ம காசு போயிடுமோ, நம்ம வந்து ஒரு பேச்சு நம்ம வந்து ஒரு மைக்கில் கொடுத்தா ஒருவேளை தப்பு பண்ணாலும் சிரிப்பாங்களோ. ஸோ எதை எந்த சாதனை செய்வதாக இருந்தாலும் அந்த சாதனை செய்வதற்கு நமக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருப்பது என்னது? பயம் என்பது ஒன்று. இந்த பயம் மனிதனினுடைய மனதிலிருந்து போக்க வேண்டும் என்பதற்காக, இந்த உலகத்திற்கு அதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக நான் ஒரு உலக சாதனை அறிவித்தேன். என்ன செஞ்சேன்னா, எது என்றால் படையே நடுங்கும்.
பாம்பென்றால் படையை நடுங்கும் என்பதுதான் மொழி. ஸோ எவ்வளவு ஒரு பெரிய படை இருந்தாலும் அவர் பாம்பு விட்டா ஐயோ ஐயோ ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பாம்பை ஒரு பயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து நான் எல்லா பிரஸையும் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி 4 நச்சு நாக உலகத்திலே ரொம்ப நச்சு பாம்பு கோப்ரா, 4 கோப்ராவாக வரவழைச்சு அதோட பல்லோட அதோட விஷத்தோட என் கையில கடிக்க விட்டு அந்த விஷம் என்னோட உடம்பில ஏறிய பிறகு 300 ஓடுகளை என்னோட நெற்றித்தில் அழைத்து உலக சாதனை படைப்பேன் என்று அறிவித்தேன். உடனடியா என்ன பண்ணாங்க, அந்த இருந்த பத்திரிகைக்காரங்க, நீங்க பல்ல பிடிங்க தான் பண்ண போறீங்க, நாங்க பாம்பு கொண்டுறோம், நீங்க ரெடியானாங்க. அந்த சேலஞ்சை ஒத்துக்கிட்டு 2 பிரபல பத்திரிகைக்காரர்கள் தான் அன்னைக்கு பாம்புகள் 5 பாம்புகளை கொண்டு வந்து அதுல ஒரு பாம்பை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. முடிச்சு வேலை விஷம் இருக்கான்னு எல்லாருக்குமே டெஸ்ட் பண்ணி அது வீடியோல எல்லாருக்கும் 5000 பேருக்கு காமிச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக அந்த பாம்புகளை எடுத்து என்னுடைய கையில கடிக்க விட்டு விஷம் ஏறிய பிறகு 300 ஓடுகளை என்னுடைய நெற்றிச்சாரால் அடித்து உலக சாதனை உடைத்தேன். இதுவரைக்கும் யாரும் அந்த சாதனை உடைத்ததில்லை. ஸோ நான் அந்த 300 ஓடுகளை உடைத்த பிறகு நானும் விஷ மருந்து போட்டேன். பட் பயப்படலை. பயப்படாமல் அந்த இடைப்பட்ட நேரத்தில் 300 ஓடுகளை நெற்றிச்சாரால் அடித்து உடைத்து சாதனை படைத்தேன். ஸோ மனிதன் எதற்கும் பயப்படக்கூடாது. பயம் என்பதுதான் எல்லாவற்றையும் கொண்டு விடுகிறது. வில்வித்தையா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்மேன் கிரவுண்ட்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆனா காம்படிஷன் வந்து அப்படியே அரண்டுருவாங்க, அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படியே கீழே இருக்கும். ஏன்னா பயம். ஸோ அந்த பயம் மனிதனுடைய மனசுல இருந்து நீங்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி மனிதன் எதையும் தாங்க முடியும் என்பதை மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக நெஞ்சிலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒவ்வொரு பாறையும் 200-300 கிலோ எடை உள்ள பாறைகளை நெஞ்சிலே அடித்து உடைத்து, எத்தனை 20 லாரி லோடு, எத்தனை கல்லு, ஒன்றல்ல பத்தல்ல ஐம்பதல்ல நூறல்ல 1060 பாறாங்கற்கள் காலையில 6 மணிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் என்னோட நெஞ்சில் அடிச்சு தொடர்ந்து அடித்து உடைத்தார்கள். அந்த உடைக்கப்பட்டதை வச்சு ஒரு பெரிய மலை மாதிரி குமிச்சு அதுக்கு மேல வந்து போய் என்னோட நம்ம தேசிய கொடியை நட்டும் பொழுது மனிதன் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அதே மாதிரி பல விதமான சாதனைகள், அந்த நிறைய சாதனைகள் படைத்தேன். அதில் வந்து குறிப்பிடத்தக்கது 2015 செய்தது. இதுவரைக்கும் எந்த மனிதனும் உலகத்தில் செய்து, இயேசுநாதரை கூட 4-5 பேர் சேர்ந்து தான் கையில வந்து ஆணியை வச்சு அறைந்தார்கள். நான் என்னை நானே ஒரு சிலுவையில், அதுவும் ஒரு கட்டையால் செய்யப்பட்ட அந்த சிலுவையில என்னை நானே அறைந்தேன். எதுக்காக பண்ணேன்னா, முதல்ல நிறைய எனக்கு வந்து அந்த பெயின், வலியோட விளையாடுவேன். வலியோடு விளையாடுபவன் நான். வலி என்பது என்ன என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து அந்த வலிகளை தாங்குவது எப்படி என்பதை ஒரு விதத்துல வந்து ஆராய்ச்சி, I'm researcher in pain சொல்லலாம், ஒரு I'm expert in pain, ஒரு I love pain சொல்லலாம். ஸோ புத்தகங்களை எடுத்து என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா எடுத்து பார்த்து உலகத்திலே மிக ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா குரூசிஃபிக்ஷன் தான். ஸோ அந்த காலத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசுநாதர் வாழ்ந்த அந்த காலத்துல யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணாங்க, உடனே அவங்க ஒரு சிலுவையில் வச்சு அறைஞ்சிருவாங்க. அதில் கொஞ்ச நேரத்தில் செத்துருவாங்க. ஸோ அது பண்ணால் எப்படி இருக்கும்னு எனக்கு சின்ன குழந்தைலேருந்தே எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஆசை. இயேசுநாதர் கோயில் எல்லாம் போகும்போது பார்க்க நான் என்ன நினைச்சுக்குவேன். அது 18 ஆண்டுகளாக அதை செய்யணும் செய்யணும்னு நினைச்சு 2015 அப்பொழுதைய முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது அவர்கள் வெளியே வர வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை செய்து as a prayer என்னை நானே சிலுவையில் முதல் ஆணி வந்து நான் தான் அடித்தேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது ஆணி, ஏன்னா இந்த கையில் அடிக்க முடியாதுங்கிறதால என்னோட ஸ்டூடெண்ட் அடிச்சு அப்புறம் காலில் ஆணி அடித்து 8 நிமிடங்கள் அந்த சிலுவையில் இருந்து வந்தார். இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது ரெண்டு விதமான மக்கள் சொல்லுவாங்க. See, there is a very thin line between a madman and a genius. ஒரு பைத்தியக்காரனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானிக்கும் ஒரு மிக மெல்லிய கோடு தான் இருக்கு. ஞானி பைத்தியக்காரனா இருப்பான், பைத்தியக்காரன் ஞானியா இருப்பான். ஸோ அந்த இதுல தான் நம்ம தவழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
சார், என்னென்ன மொழி சார் உங்களுக்கு தெரியும்?
அவ்வளோ நிறைய மொழிகள் தெரியும். மனிதனோட மொழி, மனிதனுக்கு மொழியே தேவையில்லை. நான் இப்போ போலண்டுக்கு போனேன், போலண்டே எனக்கு போலிஷே தெரியாது. பட் இருந்தாலும் I was a big hit. அப்படி உட்காந்து பேச ஆரம்பிச்சா நல்ல ஒரு பெரிய கூட்டம், அவனுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. பட் மனிதன் என்பவன் மொழியை தாண்டியவன். ஸோ மனிதன், மனிதாபிமானம், ஹியூமனிட்டிங்கிறது தான் எனக்கு பிடித்த மிகப்பெரிய.
சார், எந்தெந்த ஊருக்கு சார் நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க? உங்க பேஷன் டிராவல் ரொம்ப கம்மியா நீங்க சொன்னதே 10 ஊர் ஆயிடுச்சு.
ரொம்ப கம்மியாக போயிருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் இல்லை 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 ஆக்சுவலாக வந்து நான் வந்து விமானத்தில் சென்று கொண்டிருந்தேன்.
ஸோ அதை தாண்டி
அந்த காலத்தில் வந்து நான் ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப யங் கேர்ள் உட்காந்துருந்தாங்க. அவங்க என்ன பார்த்து சொல்றாங்க, ஐயோ ஜெட் செட்டர் இருந்தாங்க. ஜெட் செட்டர்னா இப்போ உங்க விமானத்தை ட்ராவல் பண்ணி. நான் ரொம்ப பெருமை, ஆமாம் ஆமாம், ஜெட் செட்டர்னா எங்கெங்கே போயிருக்கீங்க? நான் ஹோல் வேர்ல்டை பார்த்துருக்கேன் அப்படின்னு. அது ஹோல் வேர்ல்டு எவ்வளோ கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. நம்மளோட அப்போ என்ன 1 2ன்னு ஜப்பானு, சைனா, யூஎஸ் அப்படி ஒரு என்ன முதல்ல 19 கண்ட்ரி வந்துச்சு. நம்ம காரி துப்பிடுச்சு. உங்களுக்கு உலகத்தில் எத்தனை கண்ட்ரின்னு தெரியுமா? எனக்கு தெரியல. அப்போ வந்து 198 கண்ட்ரிஸ், 198 நாடு. நீங்கள் பார்த்தது 19 நாடு. இப்போ நீங்கள் எப்படி வேர்ல்டு செட்டர் இருக்க முடியும்? அப்போ இருந்து நான் இந்த உலகத்தை சுற்றி பார்த்து சொல்றதே கிடையாது. மனிதன் என்பவன் அந்த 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 கேணின்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய வெல், ஒரு ஒரு கிணறுல ஒரு தவளையாக இல்லாமல் இந்த நாட்டை பார்க்க வேண்டும். அதுதான் ஃபர்ஸ்ட். நிறைய பேர் இங்கிருந்து மிஞ்சி போனால் பெங்களூர், ரொம்ப போனால் சிங்கப்பூர், அதோட செத்துறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை, இந்த உலகம் எவ்வளவு பெருசு. மனிதர்களுக்கு பணம் வெஸ்டர்னர்ஸ் என்ன கொஞ்சம் சேவ் பண்ண, அதுக்கப்புறம் ஃபுல்லாக கொண்டு போப்பாங்க. இன்னும் நமக்கு அந்த கல்ச்சர் வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வரணும். நீங்கள் எத்தனை நாடு போயிருக்கீங்க?
உங்களை மாதிரி பெருசா
உங்களை மாதிரி இல்லை, எத்தனை நாடு போயிருக்காரு? நாடுக்கே போனது, பாஸ்போர்ட்டே இருக்கிறாரு, இருக்கா இல்லையா தெரியல.
பாஸ்போர்ட் இருக்கு சார், எங்கேயும் போகல.
So what is the point? ஆனால் எனக்கு இப்போ காலம் நான் தாழ்த்து தெரியுது. But I decided that I will see the entire world before I. நான் பார்த்தது மிஞ்சி போன ஒரு 30 நாடு, not big.
எனக்கு எல்லாம் பெரிய விஷயம் தான்.
இல்லை, எல்லாரும் பார்க்கணும்.
கண்டிப்பா
அந்த காலத்தை இங்கே விட்டுட்டு எங்கே செவ்வாய்க்கிரகத்துக்கு போகணும்னு எலான் மஸ்க் 1000 ராக்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம இத்தனோட ஒரு உலகத்தை நம்ம பார்க்கலன்னு அப்படி இருந்திருக்கு.
போயிடலாம்.
உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி உலகங்கள் ஒரு சோலார் பிளானட்டரி சிஸ்டம் உலகம் இருக்கு. ஒரு சோலார் பிளானட்டரி சிஸ்டம் இல்லை. நம்முடைய கேலக்சியில் நான் கேள்வி கேட்குறேன், எத்தனை சோலார் பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு நம்ம கேலக்சியில்? மில்கி வேங்கிற நம்முடைய நட்சத்திர கூட்டம் இருக்குல்ல, சுமாராக எத்தனை கேலக்சி இருக்கு? சுமாரா எத்தனை பிளானட்டரி சிஸ்டம் இருக்கும்?
ஒரு
சுமாரா 100. 50 பில்லியன். ஒரு பில்லியனுங்கிறது 100 கோடி. 50 பில்லியன் நம்ம நட்சத்திர கூட்டத்தில் இருக்கு. சரி, இந்த மாதிரி நட்சத்திர கூட்டம் ஒரு கேலக்சி இந்த உலகத்துல மனிதனுக்கு தெரிந்தது எத்தனை இருக்கு? சுமார் 50 பில்லியன்.
மனிதனுக்கே 50.
மனிதனுக்கு தெரிந்தது 50 பில்லியன். பில்லியன் கேலக்சி. ஒரு கேலக்சியில் எவ்வளவு 50 பில்லியன் இது இருக்கு, சோலார் பிளானட் சிஸ்டம் இருக்கு. இந்த குட்டி உலகத்தை கூட நம்ம இன்னைக்கு சுத்தி பார்க்கலன்னு ரொம்ப கேவலம். ஸோ இன்ஃபேக்ட் நானும் என்னோட நண்பர் குமார் ராஜேந்திரன் இருக்கார், அவர் ரெண்டு பேரும் நாங்கள் அப்படியே கிளம்பிருக்கோம். ஒவ்வொரு நாடாக போக போய் வரோம். ஸோ இந்த உலகத்தெல்லாம் சுற்றி வரோம்.
கண்டிப்பா உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சு நாங்க இப்போ நாடு நாடா வந்து கண்டிப்பா ஜாலியா இருக்கும்.
It's not that very different. இன்னைக்கு வந்து ரொம்ப சீப்பாக ஆயிடுச்சு. Travel is the cheapest thing to do. Accommodation is cheap, food is cheap. அந்த காலத்தில் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். So it's better that everybody, இதை பார்த்து கொண்டு இருக்கும் எல்லாருமே வந்து எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கும் எங்கேயாவது ஊருக்கு போகணும்.
கண்டிப்பா சார். இப்போ archeryல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரும்போது அவங்க கிட்ட என்ன எதிர்பார்ப்பீங்க சார்? என் ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி இருக்கணும்.
archeryல இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எதிர்பார்க்கறது கிடையாது. எனக்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீரியஸாக இருக்கும். archeryல வர்றதா இருந்தால் ரெண்டு விதமான பேர் வருவாங்க. பொழுதுபோக்காக வருவோம், பொழுதுபோக்காக நான் யாரும் டீச் பண்ணுறேன். சின்சியராக ஒலிம்பிக் மெடல் ஒன்றே நம்ம இலக்கு. அந்த ஒலிம்பிக் மெடல் வாங்கின பிறகு அதுக்கப்புறம் பெருசாக வந்து அதை நம்ம ப்ரொமோட் பண்ண போகிறோம். அதுக்கு ப்ரொமோட் இப்போ வந்து இண்டோர் archery ப்ரொமோட் பண்ண போகிறோம். So we will be promoting archery at a level where it will be spreading all over. But வில்வித்தைக்கு வரும் பொழுது அவங்க உண்மையிலே சீரியஸாக இருக்காங்களா? குறைந்தது 8 ஆண்டுகளாவது அவங்க பயிற்சி பெறுவார்களா? அவங்களுக்கு அந்த உண்மையில் அந்த அக்னி பிழப்பு உள்ளே இருக்குதாங்கிறத பார்த்துத்தான் அவர்களை சேர்க்கணும். இல்லைன்னா சேர்க்கறது கிடையாது. அந்த அவங்களுக்கு அந்த பொறி இருக்கணும். பொறி இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வருவாங்க. பாரதி அருமையாக சொன்னார், பாரதி தான் நினைக்கிறேன், அக்னி குன்கண்டு கண்டேன் அதை ஆங்கோர் காட்டோல் காட்டில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தத்தரிக்கிற தத்தரிக்கிற சுத்தம். அழகா சொன்னார். அதாவது ஒரு பொறி ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னா அவனுக்கு வெறி வரணும். அந்த வெறி வந்துருச்சுனாலே வெற்றி வந்துடும். ஸோ பொறி, வெறி, வெற்றி.
சரி, இப்போ ரீசெண்டா வந்து சஞ்சனா அப்படின்ற ஒரு archer வந்து எடுத்திருந்தோம். ஸோ அவங்க வந்து உங்களை பத்தி நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து ஒரு கண்ணுல ஒரு ஃபயர் தெரிஞ்சனால நீங்க வந்து அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணாரு.
அதே தான் சொன்னேன், நான் அந்த பொறி பற்றி தான் சொன்னேன். அதாவது ஒருத்தரை பார்த்தாலே சரி, ஒரு நல்ல சிற்பிக்கு ஒரு கல்லை பார்த்து அந்த கல்லை வந்து நம்ம நல்லா செதுக்கலாம்னு பார்த்த உடனே தெரியும். பாம்பின் கால் பாம்பறியும். ஸோ வந்து திறமை எங்கே இருக்குங்கிறத அடையாளம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த உலகத்திலே மிக ஒரு மனிதனை வர்ணிக்கும் ஒரு அங்கம் என்னன்னா கண்ணு. அந்த கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க வந்து இவங்களுக்கு சரி ஒரு விஷயம் தெரியும், தெரியாது, ஆர்வம் இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சிடும். நீ நிறைய பேர் கண்ணை பாருங்க, அப்படியே திருப்பி தருவோம், எங்க பார்த்துருப்பாங்க. கண் பார்த்து பேசுபவர்களே இன்றைக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா சந்திக்கிறதுக்கான அந்த தைரியம் மக்களுக்கு இல்லை. ஒரு கண் அண்ணன் நோக்கினால் அவனும் நோக்கினால் காதல் மறந்து அந்த காலத்துல சொன்னாங்க. அப்போ அதாவது ஒரு சின்ன ஒரு ஃப்ரீக்வன்சி இருந்தால் தான் அந்த கண் அப்படியே சந்திக்கும். இல்லைன்னா அந்த கண் இங்கே பாஞ்சிட்டே இருக்கும். ஸோ வந்து மனிதர்களுடைய கண்களை வைத்து அவர்கள் யார் என்பதை ஒரு நல்ல ஆசிரியர், ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல கோச் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த கண்ணில், அந்த பொண்ணோட கண்ணில் அந்த ஆர்வம் தெரியும். அந்த உடனே முதல் நாள் என்ன சொல்லிட்டேன்னு, இந்த பெரிய ஆச்சரியம் வருவா, ஒரு பெரிய
உங்க archery எல்லாம் வந்து கொடுத்து அவங்களுக்கு அப்படியே அதுலதான் அவங்க வந்து worldrecords எல்லாம் பண்ணாங்க.
ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஃபர்ஸ்ட் கண்ணை பார்த்துரும் இல்லை சொல்லிட்டேன், become great archer. சரி, நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். யாரோ ஒருத்தன் வந்தா என்ன பார்க்கறதுக்கு, அவன் எனக்கு karate கற்றுக்கணும், நம்ம முடியலை கற்றுக்க முடியாது, அவனை வந்து நிறைய தடவை திருப்பி திருப்பி அனுப்புனேன். சார் என்ன கத்தே தீரணும் சார், எனக்கு அச்சா எனக்கு ரொம்ப கெஞ்சினேன், எனக்கு ஒரு பெரிய எங்கள் அண்ணன் நான் மிச்சணும் சார், என்ன மழையிலையும் வெயிலையும் நின்றுருந்தேன், முடியவே முடியாது. ஆனால் ஒரு தடவை பார்த்தவனோட கண்ணில் ஒரு புரிதல் இருக்கு, வாடான்னு சொல்லி அவன் ட்ரெயின் பண்ணான். அதுதான் பத்ரியில வந்து விஜய், இந்த படத்துல வந்து பவன் கல்யாண் என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாசம் நின்றுருந்தான். கற்றுக்கணும் கற்றுக்கணும், அவன் முடியவே முடியாதுன்னு வந்தான். அவன் யாரும் எனக்கு தெரியாது, சிரஞ்சீவியோட பிரதர்னு எனக்கு தெரியவே தெரியாது. பட் அவனை கற்றுக் கொடுத்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் அவன் யாருன்னு தெரியும். அதுக்கப்புறம் அவன் சரியா ட்ரெயின் பண்ணி அப்பவே சொன்னேன், you will become you, உங்க அண்ணனை மிஞ்சுவேன், அண்ணனை மிஞ்சினான். ஸோ வந்து அந்த பொண்ணுட்டு அந்த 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 ஃபயர் இருந்தது. இன்னைக்கு மிக சிறந்த வில்வித்தை வீராங்கனையாகும். 100% 2032 நடக்கிற அந்த ஒலிம்பிக்ஸில் மெடல் 1000%.
சார், ஒரு பெரிய இழப்பு அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏதாவது? ஏன்னா நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க.
நான் இழப்பை பற்றி யோசிப்பதே கிடையாது. ஒவ்வொரு இழப்பும் ஒரு பாடமே. ஸோ நிறைய இழந்திருக்கேன். அதை பற்றி நான் பேச, பர்சனலை பற்றி நான் பேச விரும்பலை. இழப்பில் நான் எப்பொழுதுமே வெற்றியை தான் கண்டிருக்கேன். ஏதாவது இழக்கிறதாக இருந்தால் நானாக டிசைட் பண்ணி தான் இழக்கிறேன். சரி, இதை இழக்கலாம் அப்படிதான் இழக்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு இருக்கேன், இப்போ archery கற்றுக் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து இதுவா அதுவா அப்படிங்கும்போது நான் அதை இழந்து இந்த இன்டர்வியூ ஏன் ஒத்துக்கிறேன்னா, இதுக்கு ப்ரையாரிட்டி. இதை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 12,000 பேர் இருக்காங்களா, 12,000 பேராவது பார்ப்பாங்க. அந்த 12,000 பேர் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் பண்ணணும்னா it is really worth it. So நானாக டிசைட் பண்ணி தான் இதை இழந்திருக்கேன். இன்னைக்கு நான் அந்த பொண்ணு டீச் பண்ணுறதை விட்டுட்டு நான் இங்கே வந்திருக்கேன்னா நானாக இழந்தது தான். அதே மாதிரி தான் மனிதர்களும் சில பேர் வந்து சில ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து it will not work out. So அவங்களுக்கு நல்லதாக இருக்கா, நமக்கு நல்லதாக இருக்கா, அப்னாக்ஷியஸை போகிறத விட it's better that we thank you very much. பிரிந்து நாளைக்கு இன்னும் நண்பர்களாக நாம் தொடர்வது தான் சரி. ஸோ அது இழப்பா நமக்கு பாடமா? பாடமே. ஸோ என்னைக்குமே வந்து மனிதன் இழப்பதில்லை, மனிதன் கற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு போட்டிக்கு போனாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான், மற்றவங்க தான் கற்றுக்கிறாங்க. Lesson, nobody feels it all.
Thank you so much sir. So thank you so much மக்களே. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு பர்சன் கூட தான் நான் பேசிட்டு இருந்தேன். என்னால் வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் இங்கே உட்காந்து என்னடா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இவர் சொன்ன எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நிறைய விஷயம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்க, பயப்படாதீங்க, வெற்றியை நோக்கி போங்க. Thank you so much.